முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இது என்னவென்றால், கார்த்திகை சோமவாரம் எந்த விதமான மன கஷ்டமாக இருந்தாலும் சங்காபிஷேகம் பாருங்க. கார்த்திகை சோமவாரம் மூன்றாவது சோமவாரம் கார்த்திகை மாதத்தில் வரும். 4 திங்கள் 5 திங்கள் என்று கூட வரும். இந்த வருடம் 5 திங்கட்கிழமை சோமவாரம் வருகிறது. கார்த்திகை சோமவாரம் மூன்றாவது சோமவாரம். கார்த்திகை மாதத்தில் வரும் 4 திங்கட்கிழமையுமே சிவ ஆலயங்களில் விசேஷம்தான். அனைத்து சிவ ஆலயங்களிலும் சங்காபிஷேகம் செய்வார்கள். கார்த்திகை சோமவாரத்தில் சிவ ஆலயங்களில் சங்கில் புனித நீர் நிரப்பி அந்த தீர்த்தத்தை கங்கையாக பாலித்து சங்காபிஷேகம் செய்வது வழக்கம். சங்கு செல்வத்தின் சின்னம், வற்றாத பொருள். செல்வம் வேண்டும் இல்லத்தாரும் இறைவனின் அருட்செல்வம் வேண்டும் துறவிகளும் இந்த பூஜையை மேற்கொள்வார்கள். திருமயிலை கபாலீஸ்வரர், வெள்ளீஸ்வரர், காரணீஸ்வரர், விருபாக்ஷீஸ்வரர், மல்லீஸ்வரர், வாலீஸ்வரர் மற்றும் தீர்த்தபாலீஸ்வரர் ஆகிய சப்த சிவஸ்தலங்களில் மட்டுமல்லாது அனைத்து சிவ ஆலயங்களிலும் அன்று சங்காபிஷேகம் செய்கிறார்கள். கடலும் கடல் சார்ந்த பொருட்களும் காரகர் சந்திர பகவான் ஆவார். காலபுருஷனுக்கு 4ஆம் வீடான கடகம் சந்திரனின் ஆட்சி வீடாகும். மேலும் கடக ராசி கடலும் கடல் சார்ந்த இடமுமான நீர் ராசியாகும். மாத்ருகாரகன், மனோகாரகன் என்றெல்லாம் ஜோதிடத்தில் சிறப்பிடம் பெற்ற நவகிரக நாயகரில் ஒருவரான சந்திரன் மகாவிஷ்ணுவின் மனதிலிருந்து பிறந்ததாகவும் பாற்கடலில் கடந்த போது தோன்றியதாகவும் அறிய முடிகிறது. பெரும் தவம் செய்து கிரக பதவி பெற்றவர் சந்திர பகவான். ஒருவரின் மனநிலையை தீர்மானிக்கும் கிரகம் சந்திர பகவான் ஆவார். ஒரு ஜாதக அமைப்பில் சந்திரன் நல்ல நிலையில் அமரும் பொழுது ஜாதகரின் மனநிலை மிகவும் சிறப்பாக அமைந்து விடுகிறது. சந்திரன் சர ராசியில் அமரும் பொழுது ஜாதகரின் மன ஆற்றல் மிகுந்த வேகத்துடனும் திரிய ராசியில் அமரும் பொழுது திறமான எண்ணங்களுடன், உபய ராசியில் அமரும் பொழுது அனைவருக்கும் பயன் தரும் காரியங்களை ஆற்றும் தன்மை பெற்றவராகவும் ஜாதகரை பண்படுத்தும். வேதத்தில் புருஷ சூக்த மந்திரத்தில் சந்திரனை மனதுடனும் தொடர்பு படுத்தும் மந்திரம் உள்ளது. என்னவென்று கேளுங்க. சந்திரமா மனசோ ஜாத சசோர் சூர்யோ அஜாயத. மறுபடியும் சொல்கிறேன், சந்திரமா மனசோ ஜாத சசோர் சூர்யோ அஜாயத. இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன். பொதுவாக முழு நிலவு அன்று மன நோயாளிகளின் பிரச்சனைகள் அதிகரிக்கும். அந்த நாளன்று சிலர் ஓநாய்களாக மாறுவர் என்ற நம்பிக்கைகள் உண்டு. பைத்தியத்தையே ஆங்கிலத்தில் லுனாடிக் என்பர். லுனா என்றால் சந்திரன் என்று பொருள். மனோகாரகன் என்று அழைக்கப்படுபவர் சந்திரன். ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியனுக்கு அடுத்தபடியாக தனி முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கும் கிரகம் சந்திரன். அமாவாசை தவிர அனைத்து நாட்களிலும் வளர்ந்தும் தேய்ந்தும் காட்சி கொடுப்பவர் சந்திரன். ஜென்ம ராசிக்கு 8இல் சஞ்சரிப்பதையே நாம் சந்திராஷ்டமம் என்கிறோம். சந்திரன் மனோகாரகன், மனம் தொடர்புடையவர் என்பதால் இந்த நாட்களில் தேவையற்ற மனக்குழப்பங்கள் உண்டாகும். ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் மறைவு ஸ்தானங்களில் நிற்கும் பொழுது மனநிலை பாதிப்புகள் ஏற்படுகிறது. வளர்பிறை காட்டிலும் தேய்பிறையில் சந்திர மறைவு தன்மை அதிக பலம் உள்ளது. மறைவு ஸ்தானத்தில் சந்திரன் நிற்கும் காலத்தில் மனதில் தெளிவின்மையால் மன உளைச்சல் ஏற்பட்டு அதன் காரணமாக கோபப்படுதல், பொறுமை இல்லாமையால் எரிச்சல், அடுத்தவர்களிடம் தேவையற்ற கோபம், இல்லறத்தில் சண்டை போன்ற உணர்ச்சி சார்ந்த பிளறல்கள் நிகழும். ஜோதிடமும் மனோவசியமும். மந்திரமோ அறிவியலோ எந்த வகையில் ஒருவர் மனதை கட்டுப்படுத்தினாலும் அதற்கு காரகன் சந்திரனே. சந்திரன் பலமிருந்த நிலையில்தான் ஒருவரை மந்திரம், மாந்திரீகம், வசியம், மெஸ்மரிசம் என்ற முறையிலும் கட்டுப்படுத்த முடியும். பில்லி சூனியம் வைப்பவர்கள் கூட எல்லாருக்கும் வைத்து விடுவது இல்லை. யாருக்கு வைக்க வேண்டுமோ அவருக்கு ஜாதகத்தில் சந்திரன் கெட்டிருந்து அதனைத் தொடர்ந்து கோச்சாரத்திலும் சந்திரன் நிலை கெட்டு இருந்தால் மட்டுமே செய்ய உடன்படுவார்கள். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் எனும் சித்தர்களின் வாக்கு குறிப்பிடத்தக்கது. ஜோதிடத்தில் மன நோய்க்கான கிரக நிலைகள். ஜோதிடத்தில் மனதிற்கு சந்திரனையும் புத்திசாலித்தனத்திற்கு புதன் மற்றும் குருவையும் காரக கிரகங்களாக கூறப்பட்டு உள்ளது. இந்த மூன்று கிரகங்களையும் நல்ல நிலையில் இணையும் போது மிகுந்த புத்திசாலித்தனத்தையும் அவர்களின் ஒருவர் அசுபத்தன்மை பெற்றாலும் மனநிலையில் பாதிப்புகள் ஏற்படுகிறது. ஒருவருடைய மனநிலை மற்றும் புத்திசாலித்தனம், ஆழ்மனதில் ஏற்படும் மாற்றங்கள் ஆகியவற்றை குறிக்கும் பாவம் பூர்வ புண்ணியம் எனப்படும் ஐந்தாம் பாவம் ஆகும். ஐந்தாம் பாவம் கெடாமல் இருப்பது நல்ல மனநிலைக்கு முக்கியமானதாகவும், ஐந்தாம் வீட்டில் அசுப தொடர்புகள் ஏற்படும் பொழுது அது மனதினை பாதிக்கிறது. ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி பலமாக நிற்பது, காலபுருஷனுக்கு லக்னமாகிய மேஷத்தில் அசுப கிரகங்கள் தொடர்பின்றி இருப்பது, அதன் அசுபதி செவ்வாய் பலமாக இருப்பது, ஆத்மகாரனாகிய சூரியன் அசுபத்தன்மையின்றி நல்ல நிலையில் பலம் பெற்று இருப்பது ஆகியவை ஜாதகரை மனநோயில் இருந்து காக்கும் அம்சங்களாகும். 1. லக்னம் மற்றும் லக்னாதிபதி 6, 8, 12 தொடர்பு பெற்று பலமிழந்த நிலையில் இருப்பது. 2. ஒருவருடைய ஜாதகத்தில் பக்ஷ பலமற்ற சந்திரன் லக்னத்திற்கு 6, 8, 12 ஆகிய வீடுகளில் நிற்பது. 3. சந்திரன் விருச்சக ராசி மற்றும் காலபுருஷனுக்கு 8ஆம் வீட்டில் நீசம் அடைந்து சனியுடன் சேர்ந்து நிற்பது மற்றும் சனி 6, 8, 12 அதிபதிகளாகிய அவருடன் சேர்ந்து எந்த ராசியிலும் நிற்பது. 4. சந்திரன் ராகுவோடு அல்லது கேதுவோடு சேர்ந்து காலபுருஷனுக்கு 6, 8, 12 வீடுகளில் நிற்பது அல்லது ஜனன ஜாதக 6, 8, 12 வீடுகளில் நிற்பது. 5. ஆத்மகாரனாகிய சூரியன் ராகுவோடு அல்லது கேதுவோடு சேர்ந்து காலபுருஷனுக்கு 6, 8, 12 வீடுகளில் நிற்பது அல்லது ஜனன ஜாதக 6, 8, 12 வீடுகளில் நிற்பது. 6. லக்னத்தில் ஆறாம் அதிபதி சனியுடன் சேர்ந்து நின்ற நிலையில் பலமிழந்த சந்திரனும் புதனும் சேர்க்கை பெற்று நிற்பது. 7. சந்திரனும் புதனும் 6, 8, 12 வீடுகளில் சேர்ந்து நின்று அவர்களுடன் செவ்வாய், சனி, ராகு, கேது, மாந்தி ஆகிய அசுபர்களின் தொடர்பு பெறுவது. 8. பலமிழந்த சந்திரனோடு மாந்தி சேர்க்கை பெறுவது அல்லது சந்திரனோடு சனி மற்றும் ராகு சேர்க்கை பெறுவது. 9. கோப உணர்ச்சியை தூண்டும் கிரகங்களான சூரியன், செவ்வாய் தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தும். சனி பலவித கோபங்களுக்கும் தற்கொலை மனப்பான்மைக்கும் ஏற்படுத்தும். ராகு மற்றும் கேது ஆகிய கிரகங்கள் மற்றும் மாந்தி சந்திரனோடு சேர்க்கை பெற்று கேந்திர திரிகோணங்களில் நிற்பது. மன பாதிப்பு எப்போது ஏற்படும்? சந்திராஷ்டம காலங்களில் அமாவாசை போன்ற சந்திரபலன் குறைந்த நிலைகள் தினங்கள், ஏழரை அஷ்டம அர்த்தாஷ்டம சனி காலங்கள், சந்திரன் சனி ராகு தசாபுத்தி காலங்கள், சந்திரன் கேது புத்தி காலங்கள், சூரியன் ராகு கேது தசாபுத்தி காலங்கள். ஜோதிட பரிகாரங்கள். கார்த்திகை மாதம் விருச்சிக மாதம் என அழைக்கப்படும் விருச்சிக ராசியில் சந்திரன் நீசமாக அமர்வார்.
கார்த்திகை மாதத்தில் வரும் அனைத்து சந்திர அம்சம் பொருந்திய நாளாகிய சோமவாரம் எனும் திங்கட்கிழமையில் சந்திர அம்சமான சங்குகளுக்கு பூஜை செய்து சங்கு தீர்த்தம் கொண்டு சிவபெருமானுக்கு பூஜை செய்வது காண்பது. சந்திரன் பலம் பெற்று வளர்ந்ததைப் போல நம் வாழ்க்கையும் நல வளங்கள் அனைத்தும் பெருகும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அரிச்சந்திரபுரம் நீர்வளமும் நில வளமும் நிறைந்து விவசாயம் செழித்து விளங்கும் சோழ வள நாட்டில் நவகிரக ஸ்தலங்களும் பல சிவ ஆலயங்களும் விஷ்ணு ஸ்தலங்களும் நிறைந்து கோயில் நகரமாக விளங்கும் கும்பகோணம் வட்டம் பட்டீஸ்வரம் சோழன் மாளிகை அரிச்சந்திரபுரம் மிகவும் பழமையும் சிறப்பும் வாய்ந்தது. அப்படி என்ன சிறப்பு இந்த ஊருக்கு இருக்கிறது என்று கேட்டீர்களா? இந்த ஊரில் குடிகொண்டுள்ள சவுந்தரவள்ளி சமேத சந்திர மௌலீஸ்வரர் தாங்க சிறப்பு. இத்தல இறைவனுக்கு சந்திரன் பூஜை செய்து சாப விமோசனம் அடைந்ததால் இது ஒரு சிறந்த சந்திர பரிகார ஸ்தலமாகும். மேலும் காஞ்சி மகா பெரியவர் இந்த ஆலயத்திற்கு பலமுறை வருகை புரிந்துள்ளார் என்பதில் இருந்தே இத்தலத்தின் சிறப்பை எளிதாக உணர முடியும். மேலும் இத்தலத்தின் அருகில் பார்க்குளம் எனும் ஒரு குளம் உள்ளது. இது சந்திரஸ்தலம் என்பதை உறுதி செய்யும் விதமாக அமைந்து உள்ளது. மேலும் இத்தலம் ஒரு தேவார வைப்புத்தலம் என்பது இதன் சிறப்பாகும். பாடல் பெற்ற சிவஸ்தலங்களுக்கு அடுத்த நிலையில் வைத்துள்ள போற்றப்படுபவை தேவார வைப்பு ஸ்தலங்களாகும். வைப்புத்தலம் என்பது தனிப்பதிகம் பெறாது. வேற்றூர் பதிகத்தின் இடையிலும் பொது பதிகத்தின் இடையிலும் தலப்பெயர் வரும் தலங்களை குறிப்பிடும். அன்னாபிஷேக நாள், சந்திர பலம் நிறைந்த பௌர்ணமி, ரோகிணி நட்சத்திரம், திங்கட்கிழமை போன்ற நாட்களில் கும்பகோணம் வட்டம் பட்டீஸ்வரம் சோழன் மாளிகை ஹரிச்சந்திரபுரத்தில் குடிக்கொண்டுள்ள அருள்மிகு சவுந்தரவல்லி சமேத சந்திர மௌலீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கி வர உணவு பிரச்சனை மட்டுமல்லாது சகல சந்திர தோஷத்தில் இருந்தும் விடுபடுவது. நிசத்திரம் அபிஷேகம் மற்றும் சந்திர தோஷ நிவர்த்தி பூஜை செய்யலாம். குலதெய்வ வழிபாடு மற்றும் பித்ருக்கள் வழிபாடு, ராகு கேதுகள் ஆதிக்கம் கொண்ட ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மற்றும் பிரித்திங்கிரா வழிபாடு மற்றும் காளி வழிபாடு, ராகு கேது ஸ்தலங்களான திருநாகேஸ்வரம், திருக்கீழப்பெரும்பள்ளம், திரும்பாபுரம், கேரளாவில் உள்ள மன்னார்சலா ஆகிய ஸ்தலங்களில் சர்ப்ப வழிபாடு செய்வது. கும்பகோணம் நாச்சியார் கோவிலை அடுத்துள்ள திருநாரையூர் மாந்தியோடு சேர்ந்து அருள் புரியும் குடும்பத்தோடு சனி பகவான் கும்பகோணத்தில் அருகில் உள்ள திருவிடைமருதூரில் உள்ள மகாலிங்க சுவாமி கோவிலில் ஜென்ம நட்சத்திர நாளில் சென்று வழிபடுவது, மனோபலம் தரும் திருக்கடையூர் அபிராமி வழிபாடு மற்றும் குணசீலம் மற்றும் திருப்பதி போன்ற சந்திர ஸ்தலங்களுக்கு சென்று வருவதும் சிறந்த பலனளிக்கும். சந்திரனுக்கு அதிதேவதையான அம்பாள் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி, துர்கா சப்த ஸ்லோகி பாராயணம் செய்பவர்கள் மேரு ஸ்ரீ சக்கரம் இவற்றுடன் வலம்புரி சங்கு, பசு இவற்றை பூஜிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.